வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ரூபாய் 15 கோடி மதிப்புள்ள பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வெங்கமேடு NSK நகர் பகுதியில் சுகாதார வளாகம் திறப்பு விழா, காமதேனு நகர் வழியாக மோகனூர் செல்லும் இணைப்பு சாலை திறப்பு விழா, காமராஜர் சாலையில் அங்கன்வாடி மையம், மழைநீர் வடிகால் அமைத்தல், நியாய விலைக்கடை திறப்பு விழா என 15 கோடியே 27 லட்சம் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தமிழக மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பணிகளை தொடங்கி வைத்தார். வெங்கமேடு NSK நகர் பகுதியில் சுகாதார வளாகத்தை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சால்வை மற்றும் மாலைகள் அணிவித்து அரசு துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் வரவேற்பளித்தனர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் பெண்கள், மாற்றுத்திறனாளி மாணவர் உட்பட பொதுமக்கள் பலர் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.